Google Gemini பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது கூகுளின் புதிய சக்தி வாய்ந்த AI உங்களுக்கான ஸ்மார்ட் உதவியாளராக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜெமினி ஒரு மல்டிமோடல் AI, அதாவது இது text மட்டும் இல்லாம படங்களையும் புரிந்து கொள்ளும், ஆடியோ மற்றும் வீடியோ ஐடியாக்களுக்கும் உதவும். ஒரு இமெயில் எழுதச் சொல்லி அப்புறம் ஒரு படத்தை காட்டி அதை பத்தி கேள்வி கேட்கலாம். எல்லாம் ஒரே உரையாடலில். இதில் சிறந்த விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஜிமெயில், டாக்ஸ், Google தேடல் போன்ற Google ஆப்களில் ஜெமினி நேரடியாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இது கட்டுரைகளை சுருக்க, டேட்டாவை ஆய்வு செய்ய, உங்கள் creativity யை தூண்ட அல்லது இணையத்திலிருந்து உடனடியாக புதுப்பிக்கப்பட்ட பதில்களை அளிக்க உதவும். உங்கள் தினசரி உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் நீங்கள் கற்கும் விதத்தை மாற்றியமைக்கவும் Google Gemini இங்கே உள்ளது. கூகுளின் அதிநவீன AI ஆராய தயாரா? ஜெமினிக்குள் நுழைந்து புதிய சாத்தியங்களை திறங்கள்.